Hello friends, இந்த வீடியோவில் லெமன் டீ எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. இந்த லெமன் டீ வந்து ரொம்பவே வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டர்னு கூட சொல்லலாம். அற்புதமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்து ஊற்றிட்டு அது நல்லா கொதிக்கணும். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு ஆஃப் லெமன், ஒரு பிஞ்ச் டீ இலை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் புதினா இலையும் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே ரெடி பண்ணிவிடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு ஒரே ஒரு பிஞ்ச் டீ இலையை அதில் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடணும். டீக்கு கொதிக்க வைக்கிற மாதிரிலாம் கொதிக்க வைக்கக்கூடாது. தண்ணி கொதித்த பிறகு இந்த டீ இலையை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் லெமன் எடுத்து அதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. இதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு சுகர் வேணும்னா ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி சுகர் வேண்டான்றவங்க ப்ரௌன் சுகர், நாட்டு சக்கரை இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். புதினா இலையை மேலே போட்டுருங்க. அந்த ஃப்ளேவரோட லெமனோட சூப்பராக இருக்கும். நீங்களும் குடிச்சு பாருங்கள். பாய்.